கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்கள் எல்லாம் அறிகிறார். The Lord searches every heart And understands every motive behind the thoughts. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மனுஷன் இருதயத்தை பார்க்க முடியாது, மனுஷன் முகத்தை தான் பார்க்க முடியும். ஆனால் நம்முடைய ஆண்டவர் இருதயங்களை ஆராய்ந்து நம்முடைய இருதயத்தின் நினைவுகள தோற்றங்களை எல்லாம் தூரத்திலிருந்து அறிகிறவராக இருக்கிறார். பல நேரத்தில் மனிதன் நம்முடைய முகத்தை பார்த்து பழமொழி விதமாய் சொல்வார்கள், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். என்னுடைய முகத்தில் காணப்படு அகத்தில் காணப்படுகிற வேதனை அல்லாவிட்டால் கவலைகள் என்னுடைய முகத்தின் தோற்றத்தில் காண்பிக்கப்படலாமே தவிர, அதை பார்த்து ஒரு மனிதன் விசாரிக்கலாமே தவிர, என்னுடைய பிரச்சனைக்கான காரணம் என்ன, என்னுடைய கவலைக்கான காரணம் என்ன, என் முகத்தில் காணப்படுகிற சோகத்திற்கான பின்னணியம் என்ன என்கிறதை இருதயத்தில் இருக்கிற அந்த அந்தரங்கத்தை ஒரு மனிதனால் தெரிந்து கொள்ள முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை அறிகிறவரும் அதற்கு பதில் தருகிறவரும் நம்முடைய கர்த்தர் ஒருவராக இருக்கிறார். அதை குறித்து ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நீ இவனுடைய முகத்தை, ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். மனிதன் இன்னொரு மனிதனுடைய முகத்தை தான் பார்க்க முடியுமே தவிர அவனுடைய இருதயத்தில் காணப்படுகிற அந்தரங்க காரியங்களை அவனால் புரிந்து கொள்ள முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயர் பட்டணத்தில் இருக்கிற மக்களுக்கு நிருபம் எழுதி சொல்லும் பொழுது நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பதாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது, அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒருவர் மாத்திரமே நம்முடைய இருதயங்களை காண்கிறவராய், வேதனைகளை பார்க்கிறவராய், அந்தரங்கத்தை அறிகிறவராய், நம்முடைய இருதயத்தின் வேதனைகளுக்கான காரணங்களை அறிகிறவர் அவர் ஒருவராய் இருக்கிறபடினால் கண்களை மூடி தேவ சமூகத்தில் முகத்தை நோக்கி பார்க்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளையிலும் என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய இருதயத்தின் காரியங்களை அறிந்து எரேமியா இருபத்தொன்பது பதினொன்றின் படி நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவு உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேர் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் நினைவுகளை அறிந்து நன்மைகளை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.